கங்கா பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக விஜய் இங்கே வந்துட்டு போனார்? அவரை பார்க்கும்போது ஏதோ ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது, அவர் எதுக்காக இங்கே வந்தார்? அவர் இங்கே வரமாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஏதோ எதுக்கோ வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, ஏதோ தப்பாக இருக்குது. காவேரி இங்கே வந்து சொல்லிட்டு போனது எல்லாமே ஏதோ நடந்திருக்கு, ஆனால் அவர் அதை மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன் இஷ்டத்துக்கு நீயாவே ஏதாவது கற்பனை பண்ணிகிட்டு இருக்காத, சரியா? போய் உன் வேலையை பார் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே யோசிக்கிறாங்க காவேரியோட அம்மா. ஆமாம், சொன்ன மாதிரி இவர் எப்போவுமே உள்ளே வரவே மாட்டாரே, இவர் அந்தளவுக்கு பெருசாக நம்மளை மதிக்கவே மாட்டார், வந்திருக்காரு, பேசியிருக்காரு, போகிறாரு, அதுவும் ஒரு ஒரு மாதிரி அமைதியாக போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. தாத்தா பயங்கர டென்ஷனாக இருக்கார், எப்படியாவது காவேரி கிடச்சிடணும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு, நல்ல பொண்ணு இப்படி வந்துட்டு கோவப்பட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் எப்படியாவது காவேரியை தேடி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசார அவ்வளோ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. அஜயோட அப்பா வீட்டுக்கு வந்தவொடனே சொல்கிறாரு, இங்கே பாரு, அங்கே போய் நம்ம பேசிட்டு வந்திருக்கோம், அதே மாதிரி ஒரு கோயிலில் கல்யாணம் பண்ணிடலாம், புரியுதா? இந்த இந்த காவேரி விஜய் இவங்கெல்லாம் வந்துட்டு கல்யாணம் பண்ணவே விட மாட்டாங்க, நாம் இப்படி பண்ணால் மட்டும்தான் உண்டு. நல்லா பாத்தியா, அந்த பசுபதி சரியான ஃப்ராடாக இருப்பான் போல இருக்குது, அதுவும் காவேரியை கடத்தி வச்சுருக்கான். கடத்துறவன்லாம் நல்லவனாக இருப்பானா? கண்டிப்பாக கிடையாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு கிடைக்கிற சொத்தை நம்ம வாங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. சரிப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எல்லாமே பண்ணுறேன், கண்டிப்பாக ஒரு கோயிலை பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. ஆமாம், அப்படி தான் பண்ணணும், சரியா? நான் உங்கள் அம்மா கிட்ட பொறுமையாக எடுத்து சொல்லிக்கிறேன், நீ எதுவும் பேசாத, இல்லைன்னு வச்சுக்கோ எல்லார்கிட்டையும் அவள் சொல்லிடுவா, அவகிட்ட நம்ம இப்போ சொல்லவே வேண்டாம், கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. ஆ சரிப்பா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அப்படியே பண்ணிக்கிறேன், ஆனால் ஒன்று எனக்கு வந்து ராகினி வேணும், அவ்வளோதான், வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீ போய் போய் சும்மா வழிஞ்சு பேசாத, கொஞ்சம் கெத்தாக இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு.